Vijayadasami பண்டிகை நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் மதுரையில் குழந்தைகள் கல்வி கற்க தொடங்கும் வித்தியாரம்பம் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், வணக்கம். மதுரையில நடைபெற்றுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி எப்படி நடைபெற்றுட்டு இருக்கு? பெற்றோர்கள் எவ்வளவு ஆர்வமா இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறாங்க? அந்த விவரங்கள்லாம் வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். இந்த Vijayadasami விழா என்பது நாடு முழுவதும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து மதுரை சிம்மக்கல் அந்த வைகை ஆற்றின் பேச்சியம்மன் படித்துறை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாரதா பள்ளியில் தான் நாம் இருந்து வருகிறோம். இந்த பள்ளியில் வந்து அந்த வித்யாரம்பம் என்ற நிகழ்வு வந்துட்டு வெகு விமர்சையாக காலை முதலே நடைபெற்று வருகிறது. தங்களது அந்த சிறு குழந்தைகளை இன்று வந்து இந்த Vijayadasamiயான இன்று நாள் வந்து அந்த வித்யாரம்பம் அந்த நிகழ்ச்சி மூலமாக அவர்கள் பள்ளியில் சேர்க்கும் அந்த நிகழ்வு என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. இங்கு வந்து இந்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் சார்பில் இந்த வித்யாரம்பம் நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. எழுத்தறிவு மற்றும் அந்த குரு மரியாதை, அதே போன்று இந்த நிகழ்வு என்பது அந்த குரு குரு மந்திரம், குருவுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வு உள்ளிட்டவை நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்மிடம் வந்து அந்த அர்ச்சகர் நம்மிடம் இருக்கிறாங்க, அவங்களிடமே கேட்கலாம். சார், இப்போ அந்த வித்யாரம்பம் நிகழ்வு என்பதோட சிறப்பு சிறப்பு என்ன? குறிப்பாக இன்னைக்கு வந்து இந்த Vijayadasami அன்று இந்த பள்ளியில் சேர்க்கறதுக்கான அந்த சிறப்புகளை குறித்து சொல்லுங்கள் சார்.
ஆனால் பொதுவாகவே அப்போ இருந்து இப்போ வர வித்யாரம்பம் விஜயலட்சுமி அன் Vijayadasami அன்னைக்கு தான் வரும். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைன்னு சொல்லக்கூடிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை மறுநாள் Vijayadasami. Vijayadasami அன்னைக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சி தொடர்ந்து வருடந்தோறும் பேச்சியம்மன் படித்துறையில் இருக்கக்கூடிய சாரதா வித்யாலயா அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் மேல்நிலை பள்ளியில் வருடந்தோறும் தமிழ்நாடு ஹிந்து ஆலய பாதுகாப்பு குழு இயக்கம் அவங்களுடைய சார்பாக வருடந்தோறும் ஹோமம் பண்ணி பிள்ளைங்க கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவங்க காலையிலேருந்து வந்துட்டாங்க. எல்லாருக்கும் அவங்க அம்மா அப்பா அவங்கவங்களுடைய பாரம்பரிய உடையில தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, அரிசி நிரப்பி அதில் வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுழியில் ஆரம்பித்து குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு ஆனா முதல் அக்கனா வர அவங்க நல்லபடியாக எழுத சொல்லி கொடுக்குறாங்க. இது பேர் எழுத்தறிவித்தல்னு சொல்லுவாங்க. இது வருடந்தோறும் நடக்குது. இன்றைக்குமே கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வந்து எழுதிட்டாங்க. எல்லாரும் குடும்பமாக வந்து கலாச்சார உடையில வந்து தான் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. இப்போவும் சில பேர் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
இப்போ இந்த கல்விக்கான அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதி இப்போ இந்த நிலையில வந்து இன்னைக்கு சேர்றதுனால எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருக்கும்?
சரஸ்வதி
அது குறிப்பாக அந்த கல்வியில் வந்து இன்னைக்கு சேர்றவங்க வந்து எந்த அளவுக்கு உயர்நிலைக்கு அடைவாங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. ரொம்பவே பெரிய நிலைக்கு போவாங்க. அதுவும் Vijayadasami அன்னைக்கு, விஜ- விஜயதசமின்றது ஒரு வெற்றி திருநாள். அன்னைக்கு வந்து நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது கல்வி. கல்வி இருந்தால் தான் இன்னைக்கு எதுவுமே. அப்போ அவ்வளோ பெருசு கல்விக்கு அதிபதி சரஸ்வதி. இன்னைக்கு Vijayadasami அன்னைக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சியில கலந்துட்டு இந்த எழுத்தறிவித்தல் சரஸ்வதியை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க அம்மா அப்பா கையை பிடிச்சி எழுத சொல்லி கொடுக்கையில அவங்க பெரிய நிலைக்கு உயர்ந்து வருவாங்க. பெரிய ரொம்ப பெரிய நிலைக்கு உயர்ந்து வருவாங்க. இங்கேயுமே சில பேர் வந்து அவங்க அவங்களோட மூத்த பிள்ளைங்களுக்கு வித்யாரம்பம் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு Vijayadasamiயில அன்னைக்கு எழுத்தறிவித்தல் பண்ணவங்க இப்போ இரண்டாவது குழந்தைக்கும் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆமா.
கண்டிப்பாக இந்த வித்யாரம்பம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தாய் நம்மிடம் இருக்கிறாங்க, அவங்களிடமே கேட்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைங்க? முதல் பிள்ளையை வந்து இதே இந்த வித்யாரம்பத்தில் தான் சேர்த்தீங்களா? இன்றைக்கி இரண்டாவது பிள்ளையை வந்து கூட்டி வந்து சேர்த்துருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
என்னோட முதல் பொண்ணையும் நாங்கள் அது மாதிரி செஞ்சோம். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். மொதல் பெண் குழந்தையும் வந்து என்னென்னா நாங்கள் வந்து எழுத்தறிவித்தல் நிகழ்ச்சி கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இது ஆரம்பித்தோம். இப்போ அவங்க வந்து யூகேஜி படிக்கிறாங்க. இப்போ அதே போல் வந்து என்னோட இரண்டாவது பெண் குழந்தையும் அவளையும் கூட்டிகிட்டு வந்து இந்த எழுத்தறிவித்தல் பொருளை நாங்கள் இது பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த சிறப்பு என்ன, இன்னைக்கு சேர்க்கறதுனால சிறப்பு என்ன?
இது வந்து Vijayadasamiன்றது பொதுவாக வந்து வெற்றிக்கான நாளாக இருக்குன்றனால எல்லாத்தையும் தொடங்குறது ஆரம்பத்துலேருந்து தொடங்கணுன்றதுனால முன்னோர்கள் வந்து என்னென்னா அந்த குருகுலத்துல இருந்து போனவங்க எல்லாருமே என்னென்னா பொதுவாகவே வந்து என்னென்னா Vijayadasami நாள்ல இருந்து தான் தொடங்குவாங்க. அதே போல் வந்து என்னென்னா நம்மளால் அந்த இதுலேருந்து பழி பின்பற்றிட்டு வரனால நாங்களும் வந்து என்னென்னா இதை வந்து ஆரம்பித்து நம்பிக்கையோடு இது பண்ணணுன்றதுக்காக குழந்தைங்களுக்கு எழுத்தறிவித்தல் போட்டி இது பண்ணணுன்றதுக்காக வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தொடங்கிட்டோம்.
கண்டிப்பாக விக்னேஷ், இந்த Vijayadasami அன்று நடைபெறக்கூடிய அந்த வித்யாரம்பம் நிகழ்ச்சியில் வந்து மதுரை பேச்சியம்மன் படித்துறை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சாரதா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அந்த சிறு குழந்தைகளை வந்து இன்று வந்து அந்த பள்ளியில் சேர்க்கும் நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. இன்று அந்த எழுத்தறிவு க கற்பிக்கும் அந்த நிகழ்வு என்பது பச்சை அரிசியில் பிள்ளையார் சொல்லி ஆரம்பித்து அவர்களது குலதெய்வம் பெயர் மற்றும் அந்த உயிர் எழுத்துக்களை வந்து எழுதக்கூடிய அந்த நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. காலை முதல் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட இந்த குழந்தைகள் இந்த ப சாரதா பள்ளியில் வந்து இந்த வித்யாரம்பம் நிகழ்ச்சி மூலமாக பள்ளியில் இன்று சேர்ந்திருக்கின்றனர். இன்று சேர்வதன் மூலமாக அவர்கள் கல்வியில் அந்த கல்வியில் வந்து உயரிய நிலைக்கு அடைவார்கள் என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதன் காரணமாகவே அதிக அளவில் வந்து குழந்தைகளை இன்று பள்ளியில் சேர்த்து வருகின்றனர். விக்னேஷ்.
இணைப்பில் இணைந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.